ரொம்ப நாள் முன்னாடி நம்மக்கிட்ட பார்வோ சிகிச்சைக்காக 2 கருமி வந்திருந்தாங்க. பக்கத்து ஸ்ட்ரீட்லேருந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணோம். ஒருத்தி வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் தான் நம்ம கண்ணில் மாட்டினா. ஸோ அவள் இறந்தும் போயிட்டாங்க. அவளை நம்மளால் காப்பாற்ற முடியல. ஏன்னா அவளுக்கு அப்போ ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு நோய். ஆனால் இவனுக்கு வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருந்தது. ஸோ நம்ம வீட்லேயே வச்சு அவனுக்கு ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வீட்லேயும் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா கேர் பண்ணிட்டு வந்தோன்னே இப்போ அவன் ரொம்ப நல்லா தேர்ந்து ரொம்ப நல்லா இருந்தாங்க. இடையில என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அவனோட ஏரியாவையும் அவங்க ஃபேமிலியையும் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்து ஏரியாவில் இருக்காங்க இல்லையா, அதனால் அவன் இங்கேருந்து போயிட்டும் வந்துட்டும் சாப்பிட்றதுக்கு வருவான். மழை வந்தால் வருவான். ரொம்ப வெயிலாக இருந்தால் அந்த டைம் எங்கள் வீடு தேடி வருவான். நாங்கள் எங்கே போனாலும் இவன் எங்கள் பின்னாடி ஓடி வந்து பாசம் காட்டுவான். மேக்ஸிமம் வெளியே தான் அவன் ஸ்ட்ரீட்டில் அவன் ஃப்ரெண்ட்ஸோட அவன் அம்மாவோட தான் இருப்பான். ஸோ இப்போ இவனுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 15 டேஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவன் ரோட்டில் அவங்க அம்மா கூட விளையாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு அவன் மேலே லாரி அடிச்சிருச்சுங்க மெயின் ரோட்டில். ஸோ அங்கே போய் செக் பண்ணும்போது வேறு டாகு அப்படின்னு தான் நாங்கள் போனோம்.
ஐயோ! சரி, சரி, சரி.
ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் அது நம்ம கருமி அப்படிங்கிறது தெரிய வந்ததுங்க. அவளை உடனே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து என்னன்னு பார்க்கலாம். அடி எதுவும் பெருசாக பட்ட மாதிரி தெரியல, சிராய்ப்பு காயங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் பெருசாக இருக்காதோ அப்படின்னு நினச்சிட்டு தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் வந்து பார்க்கும்போது அவனால் எழுந்திருக்கவே முடியலை. சரி, ஏதோ அடிப்பட்ட பயத்தில் தான் முடியல அப்படின்னு இருந்தாலும் எதுக்கும் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிடுவோன்னு ஆட்டோ வச்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் அவளுக்கு வந்து இடுப்பு எலும்பே நொறுங்கிருச்சு, இதுக்கப்புறம் அவனால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்ரே பண்ணணும், ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த மாதிரி டாக்ஸ் நம்ம நிறையா பார்த்துருக்கோம், அவங்களே ரெக்கவர் ஆயிடுவாங்க. அதுக்கு வந்து மெயின் ரீசன் நம்ம நல்லா ஃபுட்டு கொடுக்கணுங்க. ஈரல், அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம், எக்கு, இதெல்லாம் டெய்லியும் அவங்களோட ஃபுட்டில் ஆட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ அதுக்கான வேலைகளையும் நாங்கள் பார்த்துட்டு அவளை வீட்டிலே வச்சு கேர் பண்ணிகிட்டு இருந்தோங்க. அவனால் யூரின் மோஷன் கூட தனியாக போக முடியாது. ஏன்னா அவனால் எந்திரிக்கவே முடியாது. அந்த இடத்துலையும் அவள் போக மாட்டா. ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் வீட்லேயே உள்ளேயே இருந்தவங்க. ஸோ அவங்க வந்து எங்கே வேணாலும் போவாங்க. இவ ஸ்ட்ரீட்டில் இருந்தவ. ஸோ ஒரு வெளியே வெட்ட வெளியில தான் போவாள். நான் வந்து வீட்டில் தான் இவளை வச்சு பார்த்துட்டு இருந்தேங்க. ஸோ நான் இல்லாமல் யூரின் மோஷன் கூட அவனால் போக முடியாது. வெளியே கொண்டு போய் படுக்க வச்சோன்னா யூரின் போவாங்க, மோஷன் போவாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து வைப்போம். அவளுக்கு எழுந்து நடக்கணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் ரொம்ப இருந்துச்சு. ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, கருமிக்கு இதிலே ரெடி ஆகிடும் அப்படிங்கிற நம்பிக்கை என்னோட ஆள் மனசுலேயும் இருந்துச்சு. அது அவளுக்கும் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேங்க. ஸோ இவளை நல்லா நாங்கள் கவனிச்சுட்டே வந்தோம். கொஞ்ச நாள் ஆக ஆக அப்படியே உடம்பை தேய்ச்சிக்கிட்டே அப்படியே நகர ஆரம்பித்தா. அப்புறம் என்னாச்சுன்னா, அதனால் உடலில் நிறைய சிராய்ப்பு காயம், முடியெல்லாம் கொட்டியிருக்கு. இப்போவும் அப்படி தான் இருக்கா. ஸோ இப்போது அதையெல்லாம் தாண்டி அவளுக்கு நடக்கணும்னு அடிக்கடி அழுதுகிட்டே இருப்பாங்க. அவள் வலியில் அழுகிறத பார்க்கவே முடியாது. நாங்கள் பெயின் கில்லர்ஸ் கொடுத்துருக்கோம். கொடுத்தும் அவளுக்கு ஒரு 1 வீக் ஃபாலோ பண்ணோம். அதுக்கு மேலே அதிகமாக கொடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ இவளை நல்லா நாங்கள் கேர் பண்ணோம். இப்போது கடவுள் புண்ணியத்தில் இவ நடக்கிறாங்க.
1-2 ஸ்டெப்பு ஸ்டார்ட் பண்ணா, கீழே விழுந்தா. நாங்கள் ஓகே அவள் நடக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையும் கூட. அவள் நடந்தோடனே ஃபஸ்ட்டு போய் அவங்க அம்மாவை தாங்க பார்த்தா. அவங்க அம்மா இருக்க இடத்துக்கு தான் போய் பார்த்தா. ஆனால் அவங்க அம்மா அப்போ இல்லை. ஏன்னா அது ஒரு மத்தியான டைமு. ஸோ அவள் வந்து எங்கேயாவது போய் செட்டில் ஆகிருப்பா. உடனே அவங்க அம்மாவை பார்க்க தான் போனா. அதுலேயே வந்து அந்த குழந்தை அவங்க அம்மாவை எவ்வளோ மிஸ் பண்ணுது அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் இடையிலே நினச்சோம் அவங்க அம்மா கூட கொண்டு போய் கொஞ்ச நேரம் படுக்க வச்சுட்டு வரலாம், அவளை காமிச்சிட்டு வரலாம்னு நினச்சோங்க. ஆனால் அவங்க அம்மா வந்து எங்களை பார்த்தாலே பயந்துக்குவா. ஏன்னா நாங்கள் கருத்தடை பண்ணுறதுக்காக அவளை வந்து பிடிக்கிறதுக்கு அந்த வண்டியை கூட்டிகிட்டு வந்தனால எங்களை பார்த்துட்டு இது பண்ணுவாள். நாங்கள் சாப்பாடு வச்சாலுமே வந்துட்டு ரொம்ப நேரம் கழித்து யோசிச்சு தான் வந்து சாப்பிடுவா. அந்த அளவுக்கு ஒரு பயந்த குழந்தை. ஸோ இப்போ கடவுள் புண்ணியத்தில் கருமி ரொம்ப நல்லா இருக்காங்க. தேறிட்டே வரா. இன்னும் அவள் சூப்பராக ஓடி நடந்து அவளோட வேலைகளை அவளே கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ கருமிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நீங்கள் ஏதாவது ரெஸ்கியூக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா என்னோடய நம்பரும் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் நீங்கள் பண்ணலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தாங்க. ஸோ நம்ம கருமி இன்னும் சீக்கிரம் சீக்கிரம் ரெக்கவர் ஆகி பழைய நிலைக்கு வரணும் அப்படிங்கிறத எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அப்புறம் கருமி எவ்வளோ ஒரு பிரேவான ஒரு டாகுன்னு நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக அவள் வந்து பயப்படுவா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து என் மைண்டில் வச்சுருந்தேன். ஆனால் அவள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தா. ட்ரை பண்ணி பண்ணி கடைசியில் அவள் எந்திரிச்சு அவள் நடந்துட்டு, அதுவும் 3 காலில் தான் நடக்கிறா. ஸோ இவளை ஒரு முன்னுதாரணமாக நம்ம எடுத்துக்குவோம். எனக்கு இதை ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். ஏன் இந்த வீடியோவை என்னால் போட முடியல, இத்தனை நாளாக அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆனது கூட என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, எனக்கு அடாப்ஷன்ஸ் டெய்லியும் 10, 12ன்னு வந்துட்டு இருக்குங்க. எங்கள் வீட்டில் 20 குட்டிகளை வச்சு நான் வந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு க்ளீன் பண்ணி அவங்களுக்கு 2 நேரம் ஃபுட்டு வைக்கிறது, அவங்களுக்கு குளிக்க வைக்கிறது, அவங்களுக்கு மெடிசன் குடிக்கிறது, டிவார்மிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கு. அது போக என்னோடய பர்சனல் ஒர்க்கு, என் வீட்டில் எனக்கு ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டு என்னால் அப்டேட்ஸ் சரியாக கொடுக்கவே முடியலைங்க. ஸோ முக்கியமானதை மட்டும்தான் கொடுத்தேன். இப்போ அவள் நல்லாயிட்டா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.